அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா நோ ஸ்மோக்கிங் இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஹீரோ வந்து ஜான் ஆபிரகாம் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஸ்டார்டிங் சீனே வந்து ஒரு ரூமில் வந்து அடைப்பட்டு கிடக்கிறாரு. அங்கே வந்து சிகரெட் காண்டி வந்து அவர் அங்கே வந்து தப்பிச்சு போய் வந்து சிகரெட் வந்து பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் பின்னாடி ஜெர்மன் சோல்ஜர்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, எல்லார்கிட்டையும் வந்து தப்பிச்சு போய் வந்து அவர் சிகரெட் போய் வந்து பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜான் ஆபிரகாம் வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார். அவர் காலைல எழுந்துச்சு வந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒரு ஐம்பது நூறு சிகரெட் வந்து பிடிச்சிவார். இவர் செயின் ஸ்மோக்கராக வந்து இருக்கார். சிகரெட்டு பிடிக்கிறது வந்து இவங்க ஒய்ஃப்க்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இவர் சிகரெட்டு பிடிச்சனாலேயே என்னவோ இவங்க அண்ணனுக்கு வந்து ஆஸ்மா வந்து வந்துருச்சு. இவங்க ஒய்ஃப் வந்து எவ்வளோ வந்து சொல்கிறாங்க சிகரெட் பிடிக்காத சிகரெட் பிடிக்காதுன்னு. ஆனால் ஜான் ஆபிரகாம் வந்து சிகரெட் பிடிக்கிறது வந்து நிறுத்தவே மாட்டேங்கிறாரு. அவர் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருக்கார். எப்போ பார்த்தாலும் சிகரெட் பிடிக்கிறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து அதை வந்து பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் இவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பார்ட்டி வந்து நடத்திட்டுருக்காங்க. அப்போ இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு வந்து இருப்பாங்க. ரெண்டு பேர் வந்து சிகரெட்டை விட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை விட்டுட்டேன் அப்படின்வாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு வந்து சிகரெட் பிடின்னு சொல்லிட்டு ஜான் ஆபிரகாம் வந்து வற்புறுத்துவார். அவர் வந்து கீழே உருண்டு போன்னு நான் சிகரெட்டே பிடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவார். ஏன்னா வந்து நான் என் ஒய்ஃபை லவ் பண்ணுறேன், பிடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜான் ஆபிரகாமோட ஒய்ஃப் வந்து கேட்பாங்க, என்ன கையில் ரெண்டு விரலை காணோம், அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அதனால் வந்து காணோம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லுவார். சரின்ட்டு சொல்லி ஜான் ஆபிரகாம் வந்து வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்தோடனே வந்து இவர் வந்து சிகரெட்டே பிடிச்சிட்டே இருப்பார். ஜான் ஆபிரகாமோட ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, நீ சிகரெட்டே பிடிச்சிட்டு இருந்தால் நான் ஒரு நாள் வந்து உன்னை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜான் ஆபிரகாமோட ஒய்ஃப் கிட்ட வந்து அவனோட ஃப்ரெண்டு, ஜான் ஆபிரகாமோட ஃப்ரெண்டு வந்து நேற்று பார்ட்டியில் வந்து ஒரு கார்டு வந்து கொடுத்துருப்பாரு. அதாவது சிகரெட்டை விட்றதுக்காண்டி வந்து மறுவாழ்வு மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு வந்து கொடுத்துருப்பாரு. அதை வந்து அவங்க ஒய்ஃப் வந்து டேபிளே வச்சுருப்பாங்க. டேபிள் வச்சு நீங்கள் ஒழுங்காக வந்து இந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவன் வந்து போக மாட்டேன்னு வந்து சொல்லுவான். ஆஃபீஸில் போய் வந்து ஆஃபீஸ்லேயும் வந்து இவன் வந்து சிகரெட்டையாகவே பிடிச்சிக்கிட்டே இருப்பான். சொல்லி ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்தோம்னா ஒய்ஃப் வந்து இருக்க மாட்டாங்க. ஒய்ஃப் ஃபோன் வந்து கேட்பாங்க, நீ எங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஜான் ஆபிரகாம்கிட்ட கேட்பாங்க. அவன் ஒய்ஃப் வந்து சொல்லுவான், நீ சிகரெட்டை விட்ற வரைக்கும் நான் வீட்டுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து அந்த ரீஹபிலிட்டேஷன் சென்டரோட கார்டு வந்து அங்கே வந்து இருக்கும். உடனே ஜான் ஆபிரகாம் வந்து தான் ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுவார். சரி, இந்த ரீஹபிலிட்டேஷன் எங்கள் சென்டர் எப்படி இருக்குது, அப்பாயின்மெண்ட் எதாவது புக் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதான் அதுவா நானே புக் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃப்ரெண்டு வந்து அந்த கஸ்டமர் கேர் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் வரான் ரீஹபிலிட்டேஷன் சென்டருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னோடய ரெண்டு விரல் வந்து கிடச்சிரும்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முதல்ல உங்கள் ஃப்ரெண்டு வரட்டும் சார், அதுக்கப்புறம் விரல் தன்னாவே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒன்று ஜான் ஆபிரகாம் வந்து அந்த ரீஹபிலிட்டேஷன் சென்டருக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அது ஏதோ சந்து வந்து வந்து சின்ன குட்டி தெரு மாதிரி வந்து இருக்குது. கடைசியில் பார்த்தா வந்து அது ஏதோ கார்பரேட்டர் கடை மாதிரி வந்து இருக்குது. அங்கே வந்து ரீஹபிலிட்டேஷன் சென்டருக்கு எங்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அங்கே உட்காந்துருக்க பெரியவன் என்ன பண்ணார், டக்குன்னு ஒரு ஷட்டர் மாதிரி ஒன்று தொடர்ந்து கீழே வந்து அனுப்பிச்சி விட்ருவாரு அண்டர் கிரவுண்டில். அண்டர் கிரவுண்ட் போனால் வந்து நிறையா மக்கள் தான் வந்து இருப்பாங்க. அதுக்குள்ளே அவங்கக்கிட்ட அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு கேட்டால் அவங்க இன்னும் கீழே இன்னும் கீழேன்னு சொல்லிட்டு கடைசியாக ரொம்ப கீழேயும் வந்துடுவாங்க. அங்கே ரீஹாபிலிட்டேஷன் வந்தோடனே வந்து ஒரு பர்தா போட்டு ஒரு பொண்ணு வந்து வருவாங்க. வந்து வா உள்ளன்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போய் வந்து ஒரு இடத்துல போய் வந்து இவரை வந்து உட்கார வச்சுப்பாங்க. அப்போ ஒரு பாபான்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து வந்து அவர் ஜான் ஆபிரகாம் வந்து பேசுவார். இது மாதிரி வந்து இங்கே வந்து எங்களோட அக்ரிமெண்ட்லாம் இருக்குது, கான்ட்ராக்ட்லாம் இருக்குது, அதை நீங்கள் கையெழுத்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜான் ஆபிரகாம் வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே அங்கே எங்கேயோ உள்ளே ஓடுவான். உள்ளே ஓடி வந்து சுற்றி முற்றி வெளியே போகிறதுக்கு வழி கிளம்புவான். வெளியே போகிறதுக்கு வழியே இருக்காது. கடைசியாக அதே இடத்துக்கு வந்து திரும்ப வந்து கையெழுத்து போட்டு விட்ருவான். கையெழுத்து போட்டாலும் நான் என்ன இங்கே தான் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவான். சரி நீ இங்கேருந்து வெளியே போயிடலாம், அதுக்கு முன்னாடி வந்து இருபத்தி ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பத்து ரூபா வந்து இங்கே கொடுத்துட்டு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து உன்னை வந்து நீ வந்து உன்னை வந்து சிகரெட்டு பிடிக்கிறது வந்து நாங்கள் வந்து பாதுகாக்க போகிறோம்ல, அதனால நீ கொடுக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிகரெட் பிடிக்கிறது வந்து பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு நான் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சின்ன வயசுலேருந்து நீ இவ்வளோ சிகரெட் பிடிச்சிருக்க, இவ்வளோ செலவாயிருக்கு, உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போனதுக்கு ரெண்டு லட்சம் ஆயிருக்கு, இவ்வளோ புகையை நீ கிளப்பியிருக்க, இதனால் வந்து மக்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் ஆயிருக்கு, அதனால தான் வந்து இருபத்தோரு லட்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சேத ஒரு ரூபா வந்து ஆட் பண்ணிக்கோ, அது வந்து எனக்கு தர வேண்டிய காணிக்கை அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லுவார். அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை வந்து கையெழுத்து போட்டு வந்து கொடுத்துருவார் ஜான் ஆபிரகாம். இங்கே பாருங்கள், நீங்கள் சிகரெட்டே வந்து பிடிக்கக்கூடாது. இது மாதிரி நீங்கள் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மொதல் சிகரெட் நீங்கள் பிடிக்கும்போது உங்களோட அண்ணனை வந்து தூக்கிட்டு வந்துடும். தூக்கிட்டு வந்து நீங்கள் இத்தனை நாள் சிகரெட்டை நீங்கள் பிடிச்ச புகையெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து உங்கள் அண்ணனுக்கு வந்து ஒரு ரூமில் போட்டு வந்து கொடுக்க ஆரம்பிப்போம். உங்கள் அண்ணன் ஆல்ரெடி வந்து ஆஸ்மா பேஷண்ட்டு, அவருக்கு நீ இப்படி கொடுத்தா என்ன ஆகும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ரெண்டாவதாக நீங்கள் சிகரெட் பற்றும் போது வந்து உங்களோட கையிலோட ரெண்டு விரலும் நாங்கள் கட் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூணாவதாக சிகரெட் பற்ற வாங்கும்போது உங்கள் ஒய்ஃபை வந்து நாங்கள் கொன்னுருவோம். நாலாவதாக இருக்கும்போது வந்து உங்கள் அம்மாவை கொன்னுருவோம். அஞ்சாவதாக நீ சிகரெட் பிடிக்கும்போது எல்லாம் செத்ததுக்கப்புறம் நீ உயிரோடு இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, உன்னை நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம் அஞ்சாவதாக சிகரெட் பிடிக்கும்போது அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்ருவாங்க. இதே மாதிரி தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. பாருங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸு இது மாதிரி ரெண்டாவது சிரிக்கும் போது வந்து அவனோட ரெண்டு விரலை வெட்டி விட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னொருத்த இவ ஃப்ரெண்டு இவரை அனுப்பிச்சி விட்டு போகிற அவரை வந்து காட்டுவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கும், அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் சிகரெட் பிடிச்சனால தான் வந்து தெரிய வரும். சரின்னு சொல்லிட்டு ஜான் ஆபிரகாம் வந்து அங்கேருந்து கிளம்பி வெளியே வந்துடுவார். வந்தாச்சு, இனிமேல் சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும்ல. உடனே வந்து ஒரு கார் போயிட்டுருக்காரு. கார் உள்ள போயிட்டு இருக்கும்போது வந்து சிகரெட் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு பற்ற வைக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ கார் திடீர்னு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. வந்து சிகரெட் வந்து பிடிக்கிற உடனே வந்து இவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்பார், ஏன் நீங்கள் சிகரெட்டை பிடிக்க இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்னதான் நடந்தது, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் ஃப்ரெண்டுக்கு ரெண்டு விரல் இடாம வந்து தெரிஞ்சோடனே இவரை கொண்டு போய் அங்கே சேர்த்து விட்டோடனே வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து அந்த ரெண்டு விரல் வந்து திரும்ப வந்துடும். ஆனால் ஜான் ஆபிரகாம் என்ன பண்ணுறான்னா வந்து சிகரெட் வந்து இங்கே பிடிச்சா தானே பிரச்சனை, வேறு எங்கேயாவது வேறு ஊரில் போய் வந்து சிகரெட் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஊருக்கு வந்து டிக்கெட் போட்டு விட்டுறாரு. டிக்கெட் போட்டு விட்டு இந்த இங்கேருந்து இந்த கண்ட்ரிக்கு போய், இங்கேருந்து இந்த கண்ட்ரிக்கு போய், அங்கேருந்து இந்த கண்ட்ரிக்கு போய், ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கிட்ட போய் வந்து அங்கே போய் சிகரெட் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பத்து கண்ட்ரிக்கு போயிட்டு கிராஸ் பண்ணி போயிட்டு வந்து அங்கே போய் வந்து சிகரெட்டை மொதல் சிகரெட்டை வந்து பற்ற வைக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோனு என்னென்னா வந்து இது மாதிரி உங்கள் அண்ணனை தூக்கிட்டோம், உடனே வா அப்படின்னு வந்தோடனே உடனே வந்து இவர் அண்டர் கிரவுண்டுக்கு வந்து போகிறாரு. அங்கே போய் பார்த்தா இவங்க அண்ணனை வந்து ஒரு ரூம்குள்ளே அடைச்சி விட்டு இவர் இத்தனை நாள் பிடிச்ச சிகரெட்டோட புகையெல்லாம் வந்து அவர் மேலே வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. சரி நான் வந்துட்டேன், அவரை விட்டுரு அவரை விட்டுரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி இந்தா இந்த இருபத்தொரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பத்து கையெழுத்து போடு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது எதுக்கு? ஏன் இது வந்து பெனால்ட்டி சார்ஜ், அப்போ அது அது வந்து பனிஷ்மெண்ட்டு, கையெழுத்து போட்டுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இந்த இருபத்தொரு லட்சத்தில் வந்து கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அப்புறம் வந்து விட்டுறாங்க. அவங்க அண்ணனையும் வந்து இவர் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறாரு. இனிமேல் எங்களை பார்க்க இங்கே வந்துடாத அப்படின்னு சொல்லி அண்ணனும் அவங்க அம்மாவும் வந்து ஆவர ஜான் ஆபிரகாமை திட்டிட்டு அங்கேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. ரெண்டாவது தடவை வந்து ஃபாரின் வந்து ஆபிரகாமோட ஃப்ரெண்டு வந்திருப்பார். அவர் பார்ட்டிக்கு வந்து கூப்பிட்டுப்பார். ஜான் ஆபிரகாம் வந்து அங்கே போயிருப்பாங்க. ஜான் ஆபிரகாம் வந்து அங்கே வந்து சிகரெட்டே வந்து குடி குடிங்க குடிங்கன்னு சொல்லி வற்புறுத்துவாங்க. ஆனால் வந்து அவங்க குடிக்க மாட்டாங்க. வலுக்கட்டாயமாக அவங்க ஃப்ரெண்டு வந்து வாயில வந்து வச்சுருவாங்க. ஜான் ஆபிரகாம் வந்து ஃபோன் வரும். என்னென்னா பார்த்தா அந்த பாபா தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஜான் ஆபிரகாம் பார்த்தா அது வந்து போலீஸ்காரங்க வந்து பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி உங்கள் வீட்டை வந்து ஒரே வீட்டை தான் வந்து கலைஞ்சிருக்கு, அலங்கோலமாக இருக்குது, உங்கள் ஒய்ஃபோட ரத்தம்லாம் இங்கே படிஞ்சிருக்கு, உடனே வீட்டுக்கு கிளம்பிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவரும் கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்து போகிறாரு. வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே ஒரே ரத்தமாக இருக்குது. அப்போ வந்து இவர் ஃபோன் பண்ணி வந்து அந்த பாபாட்ட வந்து பேசுகிறாரு. கஸ்டமர் கேர் மாதிரி இருக்கும். அங்கே வந்து பேசி பேசுகிறாரு. அங்கே போய் பார்த்தா அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து ஜான் ஆபிரகாமோட ஒய்ஃபை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிகிட்டு இருப்பார். நீ தான் வந்து சிகரெட் குடிக்க மாட்டேன்னு சிகரெட் குடிச்சு அவன் ஒய்ஃபை வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு. நான் குடிக்கவே இல்லை, அந்த நெருப்பு பொறி பத்துறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து துப்பிட்டேன், வேணா வந்து திரும்ப அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திரும்ப அந்த வீடியோ ப்ளே பார்க்கும் போது தெரியும் அந்த நெருப்பு வரதுக்கு முன்னாடியே வந்து அவன் வந்து துப்பி இருக்கிறது வந்து தெரிய வரும். தெரியாதனமாக அவன் ஒய்ஃபை வந்து தூக்கிட்டோம் மன்னிச்சிடு அப்படின்னு வந்து ஜான் ஆபிரகாம்கிட்ட சொல்லுவாங்க அந்த பாபா. போலீஸ்காரங்க வந்து அவர்கிட்ட ஃபோனை கொடுத்து இந்தாங்க போலீஸ்காரங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஜான் ஆபிரகாம் வந்து ஃபோன் தருவாங்க. ஆனால் வந்து அந்த பக்கம் பாபாங்கிறவங்க பேசவே மாட்டாங்க. உடனே இவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி உடனே வீட்டுக்கு வா அப்படின்னு வந்து சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டோன்னே அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட உண்மையை சொல்லி அந்த பாபா யாருன்னு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. அப்படி அப்படி யாருமே தெரியாத, நீ என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு வந்து அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து அவரை வந்து ஜான் ஆபிரகாம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அரெஸ்ட் பண்ண பண்ண ஒரு ரூமில் வந்து அடைச்சி வச்சிருப்பாங்க. அடைச்சி வச்சுட்டு இருக்கும்போது வந்து அவர் வந்து உட்காந்துருப்பாங்க. போலீஸ்காரங்க வந்து என்கொயரி பண்ணி வருவாங்க. இப்போ கூட நான் நான் சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வேணால் ஒரு சிகரெட்டை கொண்டு வாங்க நான் அப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து அவங்க போலீஸ்காரங்க வந்து ஒரு சிகரெட்டை வந்து கொண்டு வராங்க. ஸோ கொண்டு வந்தால் இப்போ பாருங்கள் என் ஃபோனையும் கொண்டு வாங்க, இப்போ நான் இந்த சிகரெட் பிடிச்சோன்னே வந்து என் ஃபோன் வரும் பாருங்கள், என் அண்ணன் செத்துட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அதே மாதிரி ஜான் ஆபிரகாம் வந்து இங்கே சிகரெட்டை குடிச்சிட்டு இருப்பாரு. அந்த பக்கம் வந்து அவங்க அண்ணன் வந்து தன்னை தானே வந்து சூசைட் பண்ணி வந்து இறந்துடுவார். பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் இறந்த சூசைட் கிடையாது, அது வந்து கொலை அப்படின்னு வந்து ஜான் ஆபிரகாம் வந்து சொல்லிட்டு இருப்பார். இப்போ ஜான் ஆபிரகாமுக்கு எல்லாமே வந்து கனவு மாதிரி நடக்கிற மாதிரி தெரியும். திரும்ப கண் முழிச்சு பார்த்தா வந்து அவர் பெட்டில் படுத்திருக்க மாதிரியே வந்து தெரியும். டக்குன்னு எழுந்துச்சு போய் பார்த்தா வந்து திரும்ப ஃபஸ்ட்டு சீன் வந்தால் அந்த ஜெர்மன் சோல்ஜர்ஸ்லாம் சுற்றிருக்க மாதிரி அதே மாதிரி சுற்றிருப்பாங்க.
இவருக்கு வந்து அந்த தூரத்தை ஒரு டப்பு மட்டும் தெரியும், பாத்திங் டப்பு. அது போய் எப்படியா வந்து குதிச்சு தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. உடனே ஜன்னலாக உடச்சு அந்த பாத்திங் டப்பில் வந்து குதிக்கிறாரு. குதிச்சுட்டு பார்த்தா ஒரு டனல் வழியாக வந்து ஒரு இடத்துக்கு வந்து வராரு. அங்கே இவரை மாதிரியே ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துருக்காங்க. இவரை பார்த்துட்டு எங்கேருந்து வர அப்படின்னு சொல்லி, நான் பாத் டப்லேருந்து வந்தேன் அப்படின்னு சொ சொல்கிறாங்க. நான் வந்து கபோர்ட்லேருந்து வந்தேன், இவன் வந்து கட்டிலுக்கு அடியிலேருந்து வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துப்பாங்க. இது மாதிரி நாங்கள் இது இதுலேருந்து வந்தோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வருது, உங்களெலாம் இப்போ குளிக்க வைக்க போகிறோம் வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா போகிற வழியில் வந்து ஜான் அப்ரஹாம் வந்து அவரையே வந்து ஒரு இடத்துல வந்து பார்ப்பார். கோட் சூட்டுலாம் போட்டு நிற்பாங்க. என்னன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பேசுகிறான்னு சொல்லிட்டு பார்த்தா, அவர்கிட்ட தான் பேச முடியாது, அவன்கிட்ட பேசணுன்னா வந்து ஒரு ரூபா காயின் வேணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு ரூபா காயின் வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இல்லை, அப்போ நானும் தான் கொடுக்க மறந்துட்டேன் ஒரு ரூபா காயின் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பக்கம் டாக்டராக வந்து அந்த பாபா வந்து இருப்பார். பாபா வந்து இருந்தோடனே வந்து இது மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாமே குணமாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் பழசெல்லாம் வந்து மறந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு வந்து ஒரு ரூபா பேலன்ஸ் இருக்குது, ஒரு ரூபா தர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் ஆபிரகாம்கிட்ட கேட்குறாரு. அவர்கிட்ட வந்து ஒரு ரூபா இருக்காது. அவங்க ஒய்ஃபு வந்து பக்கத்தில் தான் நிற்பாங்க, அவங்க தரேன்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட அவங்ககிட்ட வந்து அந்த பாபா வந்து வாங்க மாட்டார். ஏன்னா ஜான் ஆபிரகாமோட ஆத்மா வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அடைச்சி வச்சிட்டாங்க. திரும்ப எல்லோரும் வரிசையாக வாங்க குளிக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் வரிசையாக நிற்கலான்னு சொல்லிட்டு நிற்பா போவாங்க. போய் பார்த்தா அங்கே நெருப்பு குழம்புல வந்து எல்லாரையும் வந்து குளிக்க வச்சுருவாங்க. இந்த பக்கம் வந்து ஜான் ஆபிரகாம் வந்து ஒரு பொம்மை மாதிரி வந்து போயிட்டுருப்பான். இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.